காத்து வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். காத்து வாங்க போ.
எங்க பாட்டோட என்னடா வீட்டுல சண்டை போடுறாக்கு பாட்டோட வர வீட்டுல சண்டைண்டா புழுவம் போடுறாங்க.
நான் ஒரு கதை என்று சொல்றேன், ஒருத்தருக்கும் பறையார்.
ம் பொருள் என்ன
அதான் இதுக்குள்ளால வார நீல வேர்
மேகம் கறக்குது.
மப்பு போடுதல்லே.
ஓ மப்பு போடு.
நீ இந்த நியூஸ் பார்த்தன?
எங்க விடிய வந்ததுக்கு என்ன வீட்டை போகல இந்த நியூஸ் எங்க வாக்குறது?
அதான் நான் சொன்னேன், இருபத்தி மூன்றும் இருபத்தி நாலும் மழையா.
ஆ அது பையன் தானே.
ஆ, இடம் பிடிக்க போறேன். இன்றைக்கு இருபத்தி ரெண்டு, நாளை கண்டா எல்லாரும் வந்துருவாங்க. இப்ப நான் முன்னுக்கு இடம் பிடிக்க போறேன். இங்க வேற இங்கே
என்ன எனக்கு இந்த கதை விளங்கில இடம் பிடிக்க போறோம்னா மலைக்கு இடம் பிடிக்கிறேன்டா என்ன எனக்கு விளங்கில இது கதை என்ன கதை
தெய்வன் ஒரு உள்ளாகம் தெரியாதவனா கிடாக்கு. போன முறை மழை கொண்ட வீட்டுக்கு தண்ணி வரையிலே.
வந்தது?
ஆ, நீ பள்ளிக்கூடத்துக்கு போகலையே இதுக்கு?
ஆ பள்ளிக்கூடம் போனாங்களா? அங்கே பள்ளிக்கூடத்துலேயே விடவும் இல்லை.
நீ அதான் அதான் இப்போ வேலையை போற. நான் போன முறை வெள்ளம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போய் கடைசியாக தான் பேர் என் உழம்பு காடி இந்த பேனுகளை முதல் போனவங்க போய் கிடந்துட்டாங்க.
ஆ ஆ பள்ளிக்கூடத்துக்கு
ஓ, நான் இன்றைக்கு வேலையை போனேன்டா, நாளைக்கு மழை. அப்ப என்ன செய்ய போறேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கே போய் கிடந்துட்டேன்டா, பேனுகளை போய் கிடந்துரும்.
அட கூதேறி விடுவானே. நாளைக்கு மழைக்கு இன்றைக்கு போனால் நாளைக்கு மழை பெய்யாடி
அவங்க சொன்னா இப்போ உடனே நடக்குது, முந்தித்தனது நடக்கிறேல. இப்போ அவங்க சொன்னா முதல்ல நான் இரவே தொடங்குது. உனக்கு மூ தான் நான் சொன்னேன், மூளையை பாவிக்கும்.
பா தச்சியா வீட்டுக்கு தண்ணி உள்ள அடி பெய்கிற மழைக்கு
அது ஒரு வாளி தண்ணியை ஊற்றி போட்டு, நான் போன முறை ஜிஎஸ்க்கு ஒரு வாளி தண்ணியை ஊற்றி போட்டு தான் காட்டினான். இங்கே அம்மா இங்கே பாருங்கோ, ஈரத்தை இப்போதான் பத்தினேன்.
என்ன கொடுமையில் கொடுமை ஆக்கடாக்காப்பா.
என்னடா என்ன கொடுமையில் கொடுமையான்ற. போன முறை மூன்று நாள் இருந்தான்.
ஆ ரெண்டு நாளோட மழை விட்டு நீங்கள் கூட ஒரு நாள் இருந்தா
ஜிஎஸ் கலைச்சி தானே போன நான் வீட்டு. மூன்றாம் நாள் ஜிஎஸ் வந்தார்.
ஆ
வந்து கேட்டார், ஏன் இன்றைக்கு இருக்கிறீங்களேன்ட்டு. நான் என்ன வெள்ளம் பத்திலேன்ட்டு வாங்கோ பாப்போம்ட்டார். அங்கே ஒன்றும் இல்லை.
ம்
போய்க்கே மனுஷி சொன்னேன், ஒரு வாளி தண்ணியை ஊத்தப்பா நிலத்துக்கு ஜிஎஸ் வார.
ம்
மனுஷி சொல்லி இப்போதான் உங்களுக்கு இங்கே பெறத்தான் தண்ணி ஓடுதான்.
ஆ
அதுக்கு பிறகு கலைச்சோட அந்த மூன்று நாள் இருந்தது.
ஆ
பன்னெண்டு நேரம் சாப்பிட்டு நான் தெரியும் உனக்கு, பன்னெண்டு நேரம் சாப்பாடு.
எல்லாரும் கொண்டு வந்தாரா அடிதான் எல்லா பக்கத்தாலையும்.
கேட்டு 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 ஒன்றுதான் பாஷாலக்காரன் கொண்டு வரான். இந்த யூடியூப் செய்கிறாங்க பொடிக்க அவங்க கொண்டு வராங்க.
ஓ
ஜிஎஸும் நல்ல ஒரு ஜிஎஸ் இருக்கிற பக்கம் இல்லாதாலும் நாங்களும் அவ்வளோ விடுறையில தானே கோல் அடிப்போம்.
ம்
அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குதுண்டா ஆள் ஒவ்வொரு பக்கம்.
தலை ஊறுதட்டு ரெண்டு.
துளை வேறு அவனவன் ஏதோ உண்மையிலேயே வெள்ளம் உள்ளட்டு சில பேருக்கு வீட்டுக்குள்ள அரைவாய்க்கு போய் தொண்டை குளிக்க வந்தான் தானப்பா பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். இந்த குதிக்காலும் நனையா இந்த வீட்டை வந்த வெள்ளத்துக்கு. நீ ஏன் பள்ளிக்கூடம் போற?
நீ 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 வாழ்க்கை பூரா தோட்டத்தையே கொத்தி கொண்டிரு. அட மூளைய பாவி, இப்ப போனாண்டா மூணு நாளைக்கு இருந்தா மூணு நாள் உழைப்புக்கு போத்தவே.
ஆ சொல்லு.
கதை கேள நீங்க
வேற நான் நடையாக்கி வேற போறாங்களோ ஆகல்.
முதல் இதை இந்த கதையை கேள். அரசாங்கம் சாமான் தரு, பத்து நாள் சாமான்.
ம்
எத்தனை நாளை வேலையை போத்த வேலை?
இல்லை, நான் ஒன்று கேட்குறேன் புறணைக்காக வாரன் போகிறோம்.
ஓ ஓ ஓ
படிக்கிற காலத்தில் இப்படி பள்ளிக்கூடம் போனீங்க?
அப்ப மழை வேற,
அப்பவும் மாரி மாதம் வந்ததுதானே.
மழை வந்தா அப்ப தண்ணி ஓடினது.
ம்
இப்ப தண்ணி ஓடாம இல்லையா, பிளாக் பண்ணிக்கிடாது. இப்ப எங்களுக்கு இந்த ரோட்டுகள் போட்ட படிக்கால எங்களுக்கும் பேச்சு போச்சு.
ம் அட இதை நீ அந்த நேரம் பள்ளிக்கூடம் இவ்வளோ உஷாரா போயிருந்தாண்டா இன்றைக்கு உனக்கு இந்த பாயின் தலைவனியும் இந்த சாரமும் தேவையில்லையே.
ம்
நீ ஏன் ஜிஎஸ்ஆ வந்திருப்பீங்க?
இந்த கிரந்தத்துக்கு நீ தோட்டத்தையே கொத்தி கொண்டிரு. அட மொக்கு பயலே, மாதத்துல இதை இதை நீ யோசிச்சுப்ப. மாதத்துல ரெண்டு முறை மழை பெய்தால் மாதம் ஃபுல்லா வேலைக்கு போகுது.
என்ன தோட்டத்தை கொத்துறேன்னு சொல்ற?
ஆ
விவசாயிகள் சேத்துக்க கால் காட்டி நீங்க சோத்துல கை வைப்பீங்களே.
எங்களுக்கு இப்ப எல்லாம் தெரியும் தானே, எல்லாம் புது புது ஐட்டங்கள் எல்லாம் மாமனுமோ உங்களை மாதிரி அரிசியை போட்டு நெல் முதாச்சு அந்த இதை எடுத்து திரிக்கிற எல்லாம் வருத்தமா வருது, அவிச்சமா வருது.
என்ன அபிச்சமாகவும் வருத்தமாகவும் எங்கட கால் சேத்துக்க வைக்கிறதால் அரிச்சமாகவும் அபத்தமாகவும் பெறுது.
ஆ நாங்கள் வெளிநாட்டுல இருந்து நீ கால சேர்த்துக்க காலவே நான் பல்வேறு இடத்த போய் பிடிக்க போறோம்.
ம் நாங்கள் எல்லாரும் சேத்துக்களால காலை எடுத்து வெளியால வச்சோமோ, நீங்களும் சோத்துக்களால கையெடுத்து வெளியாலாம் வைக்கணும்.
ஆ எங்களுக்கு என்னடா, எங்களுக்கு வெளிநாட்டு காசு வருது, நல்ல வடி வச்சு செலவழிப்போம். எவ்வளோ எவ்வளோ கொடுத்து மாட்டுவோம்.
அதுதான் அது அதுதான் பிரச்சனை.
ஆ
அது அந்த வெளிநாட்டுக்காரர் என்ன எதுக்கு கா கேட்டு கேள்வி இல்லாம அவன் பாவிகள் அங்கே உழைச்சி மாடை வச்சு ஓடா தேய்கிறாங்க.
ஆ
உங்களுக்கு அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இங்கே மழை எப்பன் மழை பெய்ய முதல் அங்கே போய் டெலிஃபோன் அங்கே நூறு கோல் போகுது.
இந்த கதையாக்கம் போன மப்பும் போய் வெயில் வந்து
வெயில் சி மழை போ வெயில் வா இவன் வீட்டை போட்டும், மழை போ வெயில் வா இவன் வீட்டை போட்டும், மழை போ வெயில் வா இவன் வீட்டை போட்டும்.
இப்ப இப்ப போ பின்னேரம்பா. எனக்கு நாளை தானே எனக்கு வேலை.
எந்த தெப்ப போட்டுற
இப்ப போட்ட நாளை தானே மழை பெய்யும்.
ஆண்டவா, இங்க போய் நான் இதை சொல்லுவேன்.
ஆண்ட எங்க எங்க தெரியாத பார்த்தோண்டிட்டு நான் பள்ளிக்கூடத்துல இடம் பிடிச்சிட்டு வார்.
சரி போற நீ போற ஒரு இடத்த எனக்கும் புடியன் மழை வந்தா பார்ப்போம்.
ஆ பேனுக்குள்ளே பிடிக்கிறோனா?
ஃபேன் கிடந்தா புடி, எனக்கும் ஃபேன் இல்லாட்டி சரி வராது.
ஓ
ஃபேன் கிடந்தா ஒரு இடத்த பிடிச்சி வை, ஒரு தலைவணியா ஓட்டுறதை போட்டு வை.
சரி, நான் போறேன் முன்னால, நீ வாடா பின்னால.
இப்பவே வாரப்ப நான் நடிகைக்கு ஆக்கள் வருவாங்க, நடிகைக்கு சொல்லி போட்டேன்.
வா பள்ளிக்கூட பேனு. ஆ சரி போ.
நீ போ, நான் பிறகு வாரேன்.
வணக்கம் உறவுகளே. எங்களோட எங்களோட நிகழ்ச்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
வணக்கம் வணக்கம்.
இடையில ஒரு கொஞ்ச நாள் நீடிச்சிட்டது என்னென்னு சொன்னால், எங்களோட உறவுகளுக்குள்ள ஒரு மரண நிகழ்வு ஒன்று இடம்பெற்றதால் எங்களால் தொடர்ந்து அதை செய்ய ஈடுகொடுக்க முடியாமல் போயிட்டுது. இனி வருங்காலங்களில் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை கொடுத்து கொண்டிருப்போம். தொடர்ந்து பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மற்றது நீங்கள் சிரிப்பதற்கான வீடியோக்கள் தான் இதுகள். நீங்கள் மனம் விட்டு வாய் விட்டு வடிவாக சிரியுங்கள். எங்களையும் கொஞ்சம் சைட்டில் வரைக்கும் லைக்கில் பண்ணி எங்களையும் கொஞ்சம் மேலே மேலே உயர்த்தி கொண்டு போய் விடுங்கள். எங்களுக்கு சர்ப்ரைஸ்கள் கொஞ்சம் காணாமல் இருக்குது.
ஓகே உறவுகளே, நீங்கள் ஆதரவு தந்துட்டு அந்த ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
வணக்கம்.
பாய்.